பழமையான காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் மக்கள் துன்பத்தில் மூழ்கினர். நோய், வறுமை, பயம் எதுவும் குறையவில்லை. அப்போது அந்த கிராமத்துக்குள் ஒரு பிரகாசமான தேவியின் ஒளி தோன்றியது. அந்த தேவியே கருமாரியம்மன். அம்மன் கிராமத்துக்குள் வந்ததும் மக்களின் மனங்களில் நம்பிக்கை எழுந்தது. நோயால் தவித்தவர்கள் குணமடைந்தனர். பசித்து அழுத குழந்தைகளுக்கு உணவு கிடைத்தது. எல்லோரின் கண்களிலும் மகிழ்ச்சி மலர்ந்தது. ஆனால் அம்மன் ஒரு பாடம் சொல்ல விரும்பினாள். அம்மன் கூறினாள், என் பிள்ளைகளே, நான் உங்களை காப்பாற்றுவேன். ஆனால் நீங்கள் எப்போதும் உண்மையுடன் வாழ வேண்டும். பிறரை துன்பப்படுத்தாதீர்கள். நல்ல மனம் கொண்டவர்களாக இருங்கள். மக்கள் அம்மன் சொன்னதை கேட்டு சத்தியமாக வாழத் தொடங்கினர். அவர்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கிராமத்தை சொர்க்கம் போல மாற்றினார்கள். அம்மன் தனது பிள்ளைகளை பார்த்து புன்னகையுடன் ஆசீர்வதித்தாள். இன்னும் இன்று வரை கருமாரியம்மன் தன் பக்தர்களை பாதுகாத்து வருகிறாள். நோயிலிருந்து காக்கும் தாய், வறுமையிலிருந்து காப்பாற்றும் தாய், இருட்டை அகற்றி வெளிச்சம் தரும் தாய், அதுதான் நம் அம்மன்.